இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை போலந்து நாட்டினுடைய புனித கசிமீர் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் பிறந்தது கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டில் பிறந்தது. போலந்து தேசத்தில் ஒரு அரச குடும்பத்தில் இரண்டாவது குழந்தையாக பிறக்கிறார். மிக இளைய வயதிலேயே அறிவுத்திறனும் ஞானமும் உள்ள ஒரு குழந்தையாக வளர்ந்தார் என்றும், கீழ்ப்படிதல் உள்ள ஒரு குழந்தையாக இவர் இருந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இவருடைய ஆளுமை திறமையை கண்டு வியந்த இவருடைய தந்தை மிக இளைய வயதிலேயே மிகப்பெரிய பொறுப்புகளை இவருக்கு ஒப்படைத்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, அன்னை மரியாள் மீது ஒரு தனிப்பட்ட பக்தியை கொண்டிருந்தார் இந்த புனித கசிமீர் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவருடைய ஆளுமை திறமையை கண்ட இவருடைய தந்தை கூடிய விரைவில் இவருக்கு மனம் முடித்து வைத்து மிகப்பெரிய அரசு பதவியை கொடுக்க விரும்பியதாகவும், ஆனால் இவர் தன்னுடைய தந்தையிடத்துல தான் திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்வை இறை பணிக்காக இறைவனுக்காக ஒப்பு கொடுக்க விரும்பியதாக இவர் சொன்னார் என்றும், கடைசி வரையில அரசு பொறுப்புகளில் இருந்தாலும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு துறவியைப் போல ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் விசுவாசத்திலும் இவர் வளர்ந்தார். தன்னுடைய மிக இளைய வயதான இருபத்தி நான்காவது வயதில் இவர் இறைவனடி சேர்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய இறப்பிற்கு பிறகு நூற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இவருடைய கல்லறையை தோண்டிய பொழுது இவருடைய உடல் அழியாத ஒரு வரத்தை பெற்றதாக இருந்ததாகவும், அதன் காரணமாகவே இவருடைய இந்த புனித நிலைக்கு உயர்த்துகிற பணிகள் மிக விரைவாக நடந்தேறி இன்றைக்கு தாயாம் திரு அவையில் லித்துவேனியா நாட்டினுடைய பாதுகாவலராகவும் அங்கு இருக்கிற இளைஞர்களுடைய பாதுகாவலராகவும் இந்த புனித கசிமீர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த புனித கசிமீருடைய பரிந்துரையால் நமது குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்களும் இளம் பெண்களும் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கி விசுவாசத்தோடு இறைவன் திரு முன்னிலையில் மதிப்பு மிக்கவர்களாய் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் இன்றைய மன்னா உறவுகளில் ஒரு குடும்பம் பெங்களூரில் வசிக்கிறார்கள். ரொம்பவும் பக்தி உள்ள விசுவாசம் உள்ள ஒரு குடும்பம்.
கோயிலுக்கு தினமும் செல்வது, தின ஜெபமாலை குடும்பத்தில் சொல்வது, திருமண வயதில் இருக்கிற பிள்ளைகளை தினமும் ஜெபிக்க வைப்பது என்று மிக அருமையான ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம். அந்த குடும்ப தலைவி சமீபத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி, ஃபாதர், மூத்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், உங்களுடைய அறிவுரையும் ஆலோசனையும் எங்களுக்கு தேவை அப்படி என்று ஒரு காரியத்தை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். என்னம்மா அப்படின்னு கேட்கிற நேரத்தில், பிள்ளைங்களை ஒழுக்கமாக கத்தோலிக்க விசுவாசத்தில் நேர்மையோடு வளர்த்துட்ட சாமி, ஆனால் வந்து மாப்பிள்ளை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காரணம், சென்னையிலேருந்து எங்களுக்கு வந்து ஒரு வரன் வந்தார். அவர் வந்து ஆர்சி கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்னதான் எங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆனால் நீங்கள் எந்த கோயில், உங்கள் பங்கு சாமியார் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் திரு திருவென்று முழிக்கிறார். ஆனால் அவர் ஆர்சி கிறிஸ்தவர் தான், வசதியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் கோயிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை, கிறிஸ்துமஸுக்கு ஒரு முறை, ஈஸ்டருக்கு ஒரு முறை தான் போவாங்க போல். இவங்களை நம்பி, இந்த குடும்பத்தை நம்பி நான் பக்தியாக வளர்த்து வச்சிருக்கிற என் பொண்ணை எப்படி கொடுக்க முடியும்? மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. பக்தி விசுவாசமே இல்லாத ஒரு குடும்பத்துக்கு நான் எப்படி கொடுக்கறது ஃபாதர் அப்படின்னு மன வருத்தத்தோடு சொன்னாங்க. ரெண்டாவது, அவர்களே இன்னொரு வரன் வந்தாங்க. அவங்க வேறு ஒரு ஊர்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குடும்பமும் ஆர்சி குடும்பம்தான். அந்த குடும்பத்தில் அம்மாவும் மகனும் பெந்தகோஸ்தே திருச்சபைக்கு போகிறாங்க. அப்பா மட்டும்தான் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறாரு. இந்த குடும்பத்தில் எப்படி நான் பெண்ணை கொடுத்து என் பிள்ளைய வந்து ஒரு கத்தோலிக்க விசுவாசத்தில் எப்படி நான் வளர செய்ய முடியும்? என் பொண்ணுக்கு நாளைக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய பெந்தகோஸ்தேவுக்கு அனுப்புவாங்களா அல்லது கத்தோலிக்க விசுவாசத்தில் அனுப்புவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது சாமி, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு குடும்பங்களை நம்ம பார்க்கிற நேரத்தில் வசதிகள் இருந்தாலும் இந்த உலகத்தில் பெருமதிப்போடு அவர்கள் வாழ்ந்தாலும் கிறிஸ்தவ விசுவாசம் இல்லை என்றால், கிறிஸ்துவுக்குள் அவர்கள் வாழவில்லை என்றால் அவர்கள் எல்லோருமே வேறிருந்த மரங்கள் என்று தான் நான் சொன்னேன். கொஞ்சம் காத்திருங்கம்மா, கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக நல்ல ஒரு வரனை கொண்டு வருவார் அப்படி என்று அவர்களுக்கு நான் அறிவுரை சொன்னேன். இன்றைக்கு நம்முடைய பல குடும்பங்களில் பிள்ளைகள் விசுவாசமற்றவர்களாக இருக்கிறார்கள். உயர் பதவியில் இருக்கிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கு விசுவாசம் கிடையாது. ஒரு நகைச்சுவையாக சமீபத்தில் ஒரு மறை போதகர் சொல்லி கொண்டிருந்தார், இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில் மூன்றே முறை தான் கோயிலுக்கு வராங்க. முதல் முறையாக அவர்கள் கோயிலுக்கு வருவது அவங்களுக்கே தெரியாது. காரணம், அவர்களுடைய திருமுழுக்கிற்கு அவருடைய பெற்றோர்கள் கொண்டு வருவார்கள். யாரோ ஒருத்தவங்க தூக்கிட்டு வருவாங்க அந்த குழந்தையா. திருமுழுக்கு பெற்ற பிறகு இரண்டாவது முறையாக அவங்க நம்முடைய தேவாலயங்களுக்கு வருவார்கள், திருமணம் என்கிற ஒரு அருட்சாதனத்திற்காக. திருமணத்தில் அவர்கள் அங்கே வந்தாலும் எப்படா தாலி கட்டிட்டு வெளியில் போவோம், ஊர்வலம் போகலாம், பார்ட்டி வைக்கலாம், உணவு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் பரிசு பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிற முழு சிந்தனை முழுவதும் கோயிலுக்கு வெளியில் தான் அவர்களுக்கு இருக்கும். அதுதான் அவர்கள் வருகிற இரண்டாவது முறை திருச்சபைக்குள்ளே அல்லது தேவாலயத்துக்குள்ளே.
மூன்றாவது அவர்கள் வருவார்கள். ஆறு பேர் அவரை தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா இறப்புக்கு மட்டும்தான் மறுபடியும் வருவாங்க. அப்படி என்றால் வாழ்க்கையில் மூணே முறை தான், திருமுழுக்குக்கும் இறப்புக்கும். இடையில ஒரு முறை வருவது ஏதோ அவருடைய சுயநலத்திற்காக வருகிறார்கள். அன்புமிக்கவர்களே, கத்தோலிக்க பள்ளிகளில் படித்து கத்தோலிக்க குடும்பங்களிலிருந்து வருகிற நம்முடைய இளைஞர்களும் இளம் பெண்களும் இன்றைக்கு தங்களுடைய பணி நிமித்தமாக அல்லது நைட் ஷிஃப்ட்டு டே ஷிஃப்ட்டு மாறி மாறி வருது. ஃபாதர், எங்களால் பூசைக்கெல்லாம் வர முடியல, ஞாயிற்றுக்கிழமை ஷிஃப்ட்டு போட்டுறாங்க, அன்றைக்கி ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு கிடைக்குது அப்படி என்று இன்றைக்கு தங்களுடைய விசுவாசத்தை மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் என்று சொல்லப்படுகிற பன்னாட்டு நிறுவனங்களிடத்தில் அடகு வைத்து கொண்டு பணத்திற்காகவும் வசதிக்காகவும் இன்றைக்கு விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த உண்மையை தெரிவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அவர்களுடைய ஏடிஎம் கார்டுகளோ அல்லது அவர்களுக்கு இருக்கிற பேங்க் பேலன்ஸுகளோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுகளோ என்றைக்கும் அவர்களுடைய ஆன்மாவை மீட்டு தர முடியாது. அன்புமிக்கவர்களே, இந்த பணமும் பொருளும் வசதியும் நமக்கு மன நிம்மதியை என்றைக்குமே தராது. இந்த பணமும் பொருளும் வசதியும் கிறிஸ்தவன், கிறிஸ்துவுக்குள் அவன், கிறிஸ்துவுக்குள் அவள், இது என்னுடைய பங்கு, இது என்னுடைய அன்பியம் அப்படி என்கிற அந்த குடும்ப உணர்வை என்னாலும் நமக்கு தராது. இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள், செழிப்புகள், இவை எதையும் வைத்து நிலை வாழ்வை நாம் பரிசாக பெற்றுவிட முடியாது அப்படி என்கிற உண்மையை நம்முடைய பிள்ளைகளுக்கு உணர்த்த வேண்டியது பெற்றோர்களாகிய உங்களுடைய கடமை, அல்லது குருக்களாகவும் கன்னியர்களாகவும் துறவிகளாகவும் இருக்கிற எங்களுடைய கடமையும் கூட. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து அங்கே இருக்கிற தொழுகை கூடத்திற்கு செல்லுகிறார். அங்கே சென்று அவர் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த ஒரு இறைவாக்கினரும் தன்னுடைய சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, மதிக்கப்படுவதில்லை என்கிற ஒரு வேதனையோடு இந்த நிகழ்வை பகிர்ந்து கொள்கிறார். இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய முதல் பகுதியை மட்டும் நான் இன்றைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு அன்றைக்கு இருந்த பரிசேயர்கள் மீதும் சதுசேயர்கள் மீதும் மறைநூல் அறிஞர்கள் மீதும் பல தரப்பட்ட வேதனையான விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் இறை வேண்டலுக்காக தொழுகை கூடத்திற்கு சென்றதை விவிலியம் நமக்கு தெளிவாக எடுத்து உரைக்கிறது. இன்றைக்கு திருத்தந்தை சரி கிடையாது, கத்தோலிக்க திருச்சபை பழமைவாதமான ஒரு சபையாக மாறிவிட்டது, இந்த பங்கு சாமியார் சரி கிடையாது, இந்த கோயில் சரி கிடையாது, இந்த கோயிலில் இருக்கிற கொயர் சரி கிடையாது, இந்த கோயிலில் மறை உரை ஒழுங்காக வைப்பது கிடையாது, இங்கு யாரும் விவிலியத்தை வைத்து ஒழுங்காக ஜெபிப்பது கிடையாது அப்படி என்று இன்றைக்கு எல்லா இடத்திலும் எல்லா மனிதர்களிடத்திலும் குறையை மட்டும் கண்டுபிடித்து நம்முடைய கிறிஸ்தவ கடமையை நிறைவேற்ற தவறுகிற கிறிஸ்தவர்களுக்குத்தான் இன்றைய முதல் செய்தி. நமது ஆண்டவருக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் வேதனையான அனுபவங்கள் இருந்தாலும் அவர் இறை வேண்டலுக்காக தொழுகை கூடத்திற்கு அடிக்கடி சென்றார். தொழுகை கூடத்தில் இறை வார்த்தையை வாசித்து அவர்களுக்கு விளக்கத்தை கொடுத்தார். தன்னுடைய யூத இளைஞனுடைய கடமையை நிறைவேற்றினார் என்கிற செய்தியைத்தான் நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இறைவனால் நிறுவப்பட்டு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடித்தளமாக கொண்டு மனிதர்களால் நிர்வகிக்கப்படுகிற திருச்சபையில் சில குறைகள் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நம்மை மீட்டுக்கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள விசுவாசத்தாலும் அவர் மீண்டும் வருவார், நம்மை நடுவை தீர்க்க வருவார் என்கிற எதிர்நோக்கோடும் வாழுகிற கிறிஸ்தவர்கள் தங்களுடைய அன்றாட கிறிஸ்தவ கடமைகளான தேவாலயங்களுக்கு செல்லுதல், இறை வழிபாட்டில் பங்கு பெறுதல், பிறரன்பு பணிகளில் நம்மை ஈடுபடுத்தி கொள்ளுதல், நம்முடைய ஆன்மீக வாழ்வை இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் பிறரன்பு பணிகளாலும் புனிதப்படுத்திக் கொள்ள வேண்டிய கடமை, இவற்றை நிறைவேற்றி ஆண்டவர் திருமுன்னிலையில் தகுதியுள்ள பிள்ளைகளாக வாழ இறைவன் இந்த தவக்காலத்தில் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அவருடைய அழைப்பை ஏற்றவர்களாய் கிறிஸ்தவ கடமையை நிறைவேற்றி இயேசுவின் பிள்ளைகளாய் வாழ இன்றே முடிவெடுப்போம். இறை ஆசீரை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.